நாம் ஏன் நெற்றியில் குறிகள், திலகம், சந்தனம், குங்குமம் போன்றவை அணிகிறோம்? நெற்றியில் உள்ள குறி அணிபவர் மற்றும் பிறருக்கு புனித உணர்வை தூண்டுகிறது. இது புருவங்களுக்கு இடையில் உள்ள இடத்தை உள்ளடக்கியது. இது நினைவகம் மற்றும் சிந்தனையின் இடமாகும். இது யோகாவின் மொழியில் ஆஜ்னா சக்ரா என்று அழைக்கப்படுகிறது. நெற்றியில் உள்ள குறி இறைவனின் ஆசீர்வாதம் மற்றும் தவறான போக்குகள் மற்றும் சக்திகளுக்கு எதிரான பாதுகாப்பு. முழு உடலும் மின்காந்த அலைகள் வடிவில் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. நெற்றி மற்றும் புருவங்களுக்கு இடையே உள்ள நுட்பமான இடமான புருமத்யா என்பது வெளியுலகிலிருந்து பல்வேறு வகையான ஆற்றல்களை ஈர்க்கும் மையம். குங்குமப்பூ மஞ்சள் சார்ந்த தூள் எதிர்மறை ஆற்றல்கள் உள்ளே நுழைவதை தடுக்கிறது. மற்றொரு காரணம் என்னவென்றால், ஆக்னேயா சக்கரத்தை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சூரிய விரலால் தொட வேண்டும். இதனால் சூரிய ஆற்றல் அக்னேயா சக்கரத்தில் செயல்படுத்தப்பட்டு ஒருவரின் குவானத்திற்கு வழிவகுக்கும் உள் பயணத்தை தொடங்குகிறது. இருபாலரும் நெற்றியில் குங்குமத்தை அணிய வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டது. இருப்பினும் காலப்போக்கில் பெண்கள் குங்குமம் அணிவது கட்டாயமானது. குமுதத்திலுள்ள மஞ்சளானது சக்தி வாய்ந்த கிருமி நாசினியாக செயல்படும் போது சருமத்திற்கு பொலிவை அளிக்கிறது. இன்று குங்குமத்தின் பெரும்பாலான பிராண்டுகள் அழகியல் தேவைக்கேற்ப தயாரிக்கப்படுகின்றன. இருப்பினும் அறிவியல் பூர்வமாக தயாரிக்கப்பட்ட குங்குமத்தின் நன்மையான விளைவுகள் ஒப்பனை தேவைகளை மீறுகின்றன. இன்றும் கூட உயர்தர மஞ்சளை அடிப்படையாக வைத்து பாரம்பரிய முறையில் குங்குமத்தை தயார் செய்யும் அர்ப்பணிப்புள்ள மக்கள் உள்ளனர்.